இந்த உலகத்தோட ஐம்பது மிகப்பெரிய பேரரசுகள்ல எட்டாவது இடத்துல இருக்க பேரரசு தான் டாங் பேரரசு. இதோட தலைநகரம் சாங்கன் லியோயாங். பொது ஆண்டு அறுநூத்தி பதினெட்டுல இருந்து தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் சீனா பகுதியில இந்த பேரரசு இருந்திருக்கு. மன்னர் கேசுவால தோற்றுவிக்கப்பட்ட இந்த பேரரசை இருபத்தொன்னுக்கும் மேற்பட்ட மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. விவசாயம் மற்றும் வாணிகம் தான் இவங்களோட பொருளாதாரத்துல அதிக வருவாய் ஈட்டித்தர தொழில்களா இருந்திருக்கு. பட்டு, காகிதம் மற்றும் தேயிலை பொருட்களை இவங்க உலகம் ஃபுல்லா ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மன்னர்கள் டைசாங் மற்றும் கியாசாங்கோட ஆட்சி காலத்துல தான் இந்த பேரரசு அதோட மிகப்பெரிய பரப்பளவை அடைஞ்சது. அவங்களோட ஆட்சி காலத்துல இராணுவத்துல மட்டும் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க. மக்கள் தொகையில எட்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒரு கோடி சதுர கிலோமீட்டருக்கும் மேல இந்த பேரரசோட பரப்பளவு இருந்திருக்கு. உள்நாட்டு கிளர்ச்சினால இந்த பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. என்னோட அடுத்த பதிவுல இன்னொரு ஒரு பேரரசை பத்தி நான் சொல்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த பக்கத்தை பின்தொடர்ந்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சிருங்க.